ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து Tyre Kaappaan அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். இந்த சேனல் மூலமா டயர் சம்பந்தப்பட்ட வீடியோஸ், கார் சம்பந்தப்பட்ட வீடியோஸ், இது மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இது மூலமா எனக்கு சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் வந்து ரீச் ஆயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கு கிடைச்ச அத்தனை சப்ஸ்கிரைபர்களுக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ என்ன விஷயம்னா, எனக்கு வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு நான் போறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதாவது வந்து என்னுடைய சேனல்ல வந்து ஜாயின் பண்ணி என்னுடைய subscribers மெம்பர்ஸா வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நான் இது வரைக்கும் ஷார்ட்ஸ் தான் போடுறேன். சேனல்ல வந்து வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ணல. பட் இனிமே வந்து நான் பண்ண போறது வந்து வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். வீடியோஸ்னா எப்படின்னா, ஒரு கார் வந்துச்சுன்னா அதை அலைன்மெண்ட் பாக்குறத கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு நான் வீடியோஸா எடுத்து போடலான்னு இருக்கேன். இது மூலமா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஸோ நீங்க வந்து காரை எப்படி அலைன்மெண்ட் பாக்குறது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனல்ல வந்து ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப் வாங்கிக்கோங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, கமெண்ட் நீங்க வந்து ஏதாவது என்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணணும், ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டு ஏதாவது கமெண்ட் பண்றீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்டை வந்து ப்ரையாரிட்டி கமெண்ட், நான் ரொம்ப முக்கியமான கமெண்ட்டுக்கு வந்து நான் முன்னுரிமை கொடுப்பேன். அதாவது என்னுடைய மெம்பர்ஸுக்கு வந்து கமெண்ட், அவங்களோட கமெண்ட்னா எனக்கு எஸ்பெஷலா தனியா தெரியறதா நான் வந்து முன்னுரிமை கொடுத்து உங்களுக்கு நான் உடனே விளக்கம் தருவேன். இதுக்கு நீங்க வந்து எனக்கு மெம்பர்ஸ் ஆகணும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து என் சேனல்ல வந்து நீங்க மெம்பர்ஷிப் வாங்குறது மூலமா உங்களுக்கு கிடைக்கிற முதல் லாபம் வந்து என்னுடைய வீடியோஸை நீங்க முழுக்க பார்க்கலாம். ரெண்டாவது, நீங்க கமெண்ட்ஸ் போட்டீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுக்கப்படும், பதில் தரப்படும். மூணாவதா ஒரு ஆப்ஷன் என்னன்னா, லைவ் நான் போடும்போது என்னுடைய லைவ் சாட்ல நீங்க டைரக்டா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். ஒன்லி மெம்பர்ஸ் மட்டும் தான் என்னுடைய சேனல்ல வந்து நீங்க டைரக்டா லைவ் சாட் பண்ண முடியும். இது மூலமா நீங்க எந்த சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் நீங்க தாராளமா என்கிட்ட கேட்கலாம். அதுக்கு நான் உங்களுக்கு பதில் வைக்க முடியும். மத்தவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்காது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண ஆல்ரெடி என்னுடைய நண்பர்கள், என்னுடைய நலம் விரும்பிகள் எல்லாருமே சேனல்ல அப்படியே அடுத்த கட்ட விதமா நீங்க மெம்பர்ஷிப்பை வந்து ஜாயின் பண்ணி மெம்பர்ஸ் ஆகி இது மூலமா நீங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்னு நான் ஆசைப்படுறேன். சேனல்ல மூணு பிரிவா நான் வந்து இந்த பிளானை நான் பிரிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பிளான் பாத்தீங்கன்னா பிரான்ஸ். அந்த பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களால வீடியோஸ் மட்டும் தான் பார்க்க முடியும். ரெண்டாவதா சில்வர்னு ஒன்று கொடுத்துருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா நீங்க வீடியோஸ் பார்க்கலாம், அதோட கமெண்ட்டும் நீங்க வந்து என்கிட்ட வந்து கமெண்ட் மூலமாகவும் கேள்வி கேட்கலாம். மூணாவதா நீங்க வீடியோஸ் பார்க்கலாம், கமெண்ட்ல கேள்வி கேட்கலாம், அதோட டைரக்டா லைவ் சாட்டும் பண்ண முடியும். ஸோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவங்க என்னுடைய சேனலை வந்து ஜாயின் பண்ணி இந்த மூணு பிளான்ல ஏதாவது ஒன்று நீங்க செலக்ட் பண்ணி என்னோட நீங்க கான்டாக்ட்ல இருக்கலாம். முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி என் சேனலுக்கு ஜாயின் பண்ணி என் சேனல்ல மெம்பர் ஆகி உங்களுடைய முழுக்க ஆதரவையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.